உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது சத்தான ஒரு செலக்டிவ் ரெசிபி. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்துப்போங்க. அந்த நாலு உருளைக்கிழங்கையுமே நல்ல ஒரு குக்கரில் போட்டு இதை பாருங்கள், வேக வச்சு எடுத்துருவோம். நல்லா மசிக்க போகிறோம், அதுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ப்ரெஷர் குக் பண்ணிவிடுவோம் ஃபஸ்ட்டு. அந்த நாலு உருளைக்கிழங்கையும் ப்ரெஷர் குக் பண்ணி நல்லா வெந்த பிறகு ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டுட்டு நல்லா தோல் எல்லாத்தையும் உரித்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் ஸ்மாஷர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் இது போல் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வேக வச்சதில் நல்லா பொடிச்ச சர்க்கரை இது போல் கொஞ்சம் ஆட் பண்ணுவோங்க. ஏன்னா அந்த உள்ளுக்குள்ளேயும் அந்த ஸ்வீட்டு வந்து ஓரளவுக்கு தெரியணும். ஸோ இது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம இப்போ கையால் நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூனுங்கிறது இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் ஆட் பண்ணி இந்த வேக வச்சு கொஞ்சம் பொடிச்ச சர்க்கரை போட்டிருக்கோம் இல்லையா, அதில் ஒரு ரெண்டுலேருந்து நாலு ஸ்பூன் நீங்கள் அந்த கன்சிஸ்டன்சி லெவல் மட்டும் பார்த்துக்கோங்க. இது போல் இதை கையால் கலந்து விடும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும், இது வந்து நல்லா உருட்டை வரும், பதமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். அந்த லெவலில் நீங்கள் அரிசி மாவை இது பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போடும்போதே இது ஓகே, இது கரெக்டாக உருட்டை வரும், இது பிரியாது அப்படிங்கிறது நம்ம கைக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நிறுத்திக்கலாம். இன்கேஸ் கொஞ்சம் நல்ல ஒரு இதாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மட்டும் இன்னும் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சரியா?
இந்த உருளைக்கிழங்கு பால்ஸ் எல்லாம் பொரிக்கிறதுக்கு நீங்கள் நெய் அல்லது சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன்.
நல்ல நெய் இருக்கு இல்லையா, அதை ஒரு வாணலியில் விட்டுருக்கேன். ஸோ நல்ல உருக்கின பதத்தில் இந்த நெய்யில் நாம் இந்த உருட்டி வச்சிருக்கிற இந்த உருண்டைகள் உருளைக்கிழங்கை நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் உருட்டினதை இதில் போட்டுடலாங்க. அந்த சிம்மிலேயே இருக்கட்டும். ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து போட்டு உடனேலாம் திருப்பி விட வேண்டாம். அது ஓரளவுக்கு நல்லா வெந்து பதமாக தெரியும். ஒரு கீழ்ப்பக்கம் நல்லா மொறு மொறுன்னு ஆன பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளவு பிரமாதமாக ஒவ்வொன்றும் அப்படியே பூரிச்சு ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரை ஆகிட்டுருக்கு.
இந்த பால்ஸ் ஃப்ரை ஆகிறதுக்குள்ளே உங்ககிட்ட இன்றைக்கி ஒரு முக்கியமான மெசேஜை ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த காலகட்டத்தில் Both men and women face பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ஸ், சர்க்கம்ஸ்டன்சஸ் எல்லாமே அவங்க எதிர்பார்த்தது போலவோ அல்லது எக்ஸ்பெக்ட் பண்ண போது போலவோ இல்லை, அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு மாறாகவும் இருக்குது. அப்போது அவங்க மனச்சோர்வு அடையிறாங்க, டிப்ரெஷனுக்கு போகிறாங்க இந்த யங் ஜென்ரேஷனில் நிறையா பேர். அப்போ அந்த டி டிப்ரெஷனுடைய காரணமாக அவங்களால நிறைய அச்சீவ் பண்ண முடியாமல் போயிடுது. அது இல்லாமல் ஒரு வானொலியில் நமக்கு வேண்டிய ஸ்டேஷனை எப்படி டியூன் பண்ணி எடுக்கிறோமோ அதே போல் திருப்ப திருப்ப இதில் what is the good thing hidden in it, எந்த தீமைக்குள்ளும் ஒரு நன்மை உண்டுன்னு ஒரு பாடல் வரி இருக்கு இல்லையா, அதுபோல் நமக்கு இதில் என்ன நல்லது இருக்குன்னு திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா நல்ல பதில் கிடைக்கும். அதை வச்சு நம்ம வாழ்க்கையை வளப்படுத்திக்கணும். அதுதான் முக்கியமான தேவை.
இது போல் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் சர்க்கரை, இது வந்து ஜீரா வைக்கிறதுக்காக. இது இப்போ முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதில் இப்போ நாம் முங்குற அளவுக்கு தண்ணியை விடுறேன் பாருங்கள், ஓரளவுக்கு. ம் இப்போ இந்த தண்ணியை சும்மா சிம்மிலேயே அடுப்பை வைக்க போகிறேங்க. நாம் செய்திருக்கிற இந்த ஜீராவில் ஒரு பிஞ்ச் கேசரி பவுடர், ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுடலாங்க. நல்ல மணமும் ஒரு கலர் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. இந்த பொட்டேட்டோ பால்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, உருளைக்கிழங்கை உருட்டி போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அப்படியே ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாத்தையும் நாம் அப்படியே திருப்பி விடலாம். இப்போது பாருங்கள், இந்த நெய்யில் ரொம்ப நான் அளவான நெய் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாத்தையும் இந்த பொட்டேட்டோ பால்ஸ் எல்லாத்தையுமே திருப்பி விட்டாக்க இதெல்லாம் அப்படியே ஃப்ரை ஆகிட்டே இருக்கும். இந்த பிடித்து வைத்திருக்கோம் இல்லையா, நம்ம உருட்டி வச்சுருக்கோமே அந்த பால்ஸ் எல்லாமே இதில் போட்டுடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு ஜாமுன் இருக்கு இல்லையா, யூஸ்வலாக வந்து குலாப் ஜாமுன்னு சொல்கிறோம்ல, அது வந்து இன்ஸ்டன்ட் மிக்ஸை தான் நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோம். என்ன இன்ஸ்டன்ட் மிக்ஸுக்கும் இதுக்கும் வித்தியாசம் அப்படின்னாக்கா, இன்ஸ்டன்ட் மிக்ஸில் இ த்ரீ தேர்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ரைசிங் ஏஜென்ட், சிட்ரிக் ஆசிடை பேஸ் பண்ணது அதெல்லாம் இருக்குது. வேறஸ் இப்போ சில கண்ட்ரீஸ் வந்து அதை சேஃப் அப்படின்னு சொன்னாலும் சில கண்ட்ரீஸ் வந்து அது it is not good for health அப்படின்னு டெசிக்னேட் பண்ணுறாங்க. அதனால இந்த ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் நம்ம போய் இதெல்லாம் நம்ம சாப்பிட்றத விட பெட்டர் நம்ம வீட்டிலையே நம்ம குலாப் ஜாமுன் செய்து இந்த பசங்களுக்கு ஹார்ம்லெஸ்ஸாக நம்மளுடைய ப்ரிப்ரேஷனை கொடுத்தாக்க நம்ம குடும்பத்துடைய அனைவருக்கும் அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல விஷயம். இதெல்லாம் செய்யறது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. அதனால் அவசியம் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஹார்ம்லெஸ் அப்படிங்கிறதோட it is beneficial also. இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் தேவையான எனர்ஜி, டேஸ்ட்டு எல்லாமே இதில் இருக்குது. நான் வந்துட்டு ரைஸ் ஃப்ளார் தானே போட்டிருக்கேன், அதனால் மைதா கூட கலக்கலை பாருங்கள். ஸோ மைதாவில் இருக்கக்கூடிய பேட் எஃபெக்ட்ஸு கூட நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலேயும் ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபியை தான் நாம் இன்றைக்கி செய்து காமிச்சிட்ருக்கோம்.
நல்ல ஒரு ரைஸ் ஆகி வருது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க நல்ல ஒரு வேக வச்சு அதற்கு பிறகு அதை நல்லா ஸ்மாஷரால் கூட மசிச்சு கட்டி இல்லாமல் செஞ்சுட்டு அதில் ஸ்வீட்டனிங்காக பொடிச்ச சர்க்கரை அதை கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூனோ நாலு ஸ்பூனோ அவங்கவுங்க ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுவேன், இல்லைனா மேக்ஸ் டு the max ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். சில பேருக்கு நாலு ஸ்பூன் அவங்கவுங்க ஒரு இனிப்புக்கு ஏற்ற இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி இது போல் அளவாக நெய் வச்சு அல்லது கோல்டு அந்த இது சொல்லுவோம் இல்லையா சன்ஃப்ளவர் ஆயில், அது போல் அதுலேயும் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி இது மாதிரி கலரில் எடுத்துட்டு இது போல் ஜீரா வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஜீரா ரெடி பண்ணுறது கொஞ்சம் நேரம் முன்னாடி காமிச்சேன், அது நல்லா ஆறிட்டுருக்கு. அதற்கு பிறகு இதெல்லாத்தையும் அதில் போட்டுட்டாக்க நம்மளுடைய குலாப் ஜாமுன் உருளைக்கிழங்கு குலாப் ஜாமுன் ரெடி. இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுன் அப்படின்னாலே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக போய் கடையில் ரெடிமிக்ஸை வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற நினப்பு தான் வரும். அதெல்லாம் இல்லாமல் நாம் வீட்டிலையே மிக சுவையான அளவுக்கு இதை செஞ்சு பார்த்துடலாம். ஒரு செட்டு ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாத்தையும் எடுத்து இந்த ஜீராவில் நாம் இப்போ போட்டுருவோங்க. நல்லா சூடாகவே இருக்குன்னு கொஞ்சம் ஆறினது ரொம்ப அப்படியே இதாக ஆறணும்னு அது அவசியம் கிடையாது. பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை பேஸ் பண்ண குலாப் ஜாமுன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த பால்ஸ் எல்லாம் ஜீராவில் போட்டு வச்சுருந்தோம் ஆறினதும். அதை எடுத்து இப்போது சர்விங் கப்ஸில் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு பேஸ் பண்ணின குலாப் ஜாமுன் ரெடி. டோட்டலி நியூட்ரிஷியஸுங்க. இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் குலாப் ஜாமுன்னாலே டக்குன்னு போய் இன்ஸ்டன்ட் மிக்ஸை வாங்கிட்டு வரணுங்கிற கான்செப்ட் போயிட்டு வீட்டிலையே ஒரு நாலே நாலு உருளைக்கிழங்கை வச்சு உடனடியாக பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த வகையில் இந்த குலாப் ஜாமுனை அவசியம் நாங்கள் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. இது போல் மேலே மேலே நல்ல நல்ல ரெசிபீஸோட உங்களை நிறைய சந்திக்க போகிறோம். Thank you.